சரி, இப்பொழுது ஒரு பள்ளிவாசலுடைய நிர்வாக குழு உறுப்பினர்கள் எல்லாம் மேடை ஏறி இருக்கிறார்கள். இவர்கள் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை, நான் ஒன்று சொல்ல வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது. குறிப்பாக இலங்கையில் இருக்கக்கூடிய எல்லா ஊர்களுக்கும் சென்றிருக்கிறேன், எல்லா ஊர்களில் இருக்கக்கூடிய மேடைகளுக்கும் ஏறி இருக்கிறேன், அதிகமான பள்ளிவாசலுடைய நிர்வாகத்தை கண்டிருக்கிறேன். ஆனால் இந்த ஊரிலே கண்ட நிர்வாகம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறது. எல்லோருமே இளையவர்களாக இளைஞர்களாக இருக்கிறார்கள். தோற்றத்தில் தான் அப்படியா என்றால் வயசிலும் இளைஞர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஒரு சிலர் தான் கொஞ்சம் ஒரு 25க்கு மேலே இருப்பவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் எல்லோருமே தோற்றத்தில் இளைஞர்களாகத்தான் இருக்கிறார்கள். இது நான் நினைக்கின்றேன் உங்களுடைய ஊருக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு வரம் அல்லது தவம். ஏனென்றால் பொதுவாக ஊரிலே இருக்கக்கூடிய இளைஞர்கள் அந்த ஊரினுடைய நிர்வாகத்தை கையில் எடுத்தால், அவர்களது கைக்கு அந்த நிர்வாகம் கிடைத்தால் மிகப்பெரிய அபிவிருத்திகளை செய்யலாம். எண்ணில் அடங்கா அபிவிருத்திகள், நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அபிவிருத்திகளை செய்யலாம். இவர்கள் எல்லோரும் நல்லவர்கள் என்பதை நேற்று இரவு நான் அறிந்து கொண்டேன். நான் அமைதியாக இருந்தேன். இவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். நல்லுள்ளம் படைத்து, நான் காலையிலே சொன்னேன் இவர்கள் பண்பானவர்கள் என்று சொல்லி, இவர்கள் வாங்கி தந்த டீயிலே அந்த பண்பு இருந்தது. எனவே இவர்கள் பண்பானவர்கள், இங்கே இருக்கக்கூடியவர்கள் இரக்கம் உள்ளவர்கள் என்றெல்லாம் நான் நேற்றிலிருந்து இன்று வரைக்கும் நிறைய விடயங்களை கற்றுக்கொண்டேன். எனவே உங்களுடைய ஊருக்கு முதல் தடவையாக வந்திருந்தாலும் ஒரு நல்லுள்ளம் படைத்த மக்களை கொண்ட ஊருக்கு வந்தேன் என்பதில் எனக்கு ஆத்ம திருப்தி இருக்கிறது. அதே போன்று இரண்டு குடும்பங்கள் சேர்ந்துதான் இந்த அளவுக்கு வியாபித்து இந்த ஊரிலே இருக்கிறார்கள் என்பது இன்னும் ஒரு சுவாரஸ்யமான செய்தியாகவும் இருக்கிறது. அதே போன்று இதுல ஊரிலே இருக்கக்கூடிய மக்கள் எந்த அளவு ஒற்றுமையானவர்கள் என்பது கடந்த காலங்களில் இந்த ஊரிலே நடந்த சம்பவங்களை வைத்து நீங்கள் எடை போட்டுக் கொள்ளலாம், உங்களுடைய ஊரிலே இருப்பவர்கள் எந்த அளவு ஒற்றுமையானவர்கள் என்று. எனவே அந்த அளவு பாக்கியம் பெற்ற ஒரு ஊரிலே இருக்கின்றீர்கள். இவர்கள் எல்லாம் தொடர்ந்தும் இந்த ஊருக்கு சேவை செய்ய வேண்டும். இவர்கள் செய்கின்ற சேவைகள் மூலம் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பிள்ளைகளும் சாலிகான பிள்ளைகளாக உருவாக வேண்டும். கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு ஊராக இந்த ஊர் திகழ வேண்டும் என்று இந்த வேளையில் இவர்கள் எல்லோரையும் இங்கே மேடையில் வைத்து இவர்களுக்கான வாழ்த்துக்களையும் பிரார்த்தனைகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தூய இறைவன், ஏக இறைவன் எங்களது பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வானாக. இனி நிகழ்வில் கௌரவத்துக்குரிய அரூஸ் மௌலவி அவர்களுக்கு நிர்வாக குழு சார்பாக இப்பொழுது நினைவு சின்னம் வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது. அல்லாஹு அக்பர். இனி நிகழ்வில் அடுத்த அடுத்த அம்சங்களுக்கு உங்களை நாங்கள் அன்போடு அழைத்து செல்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இவ்விடத்தில் தற்போது வருகை தந்திருக்கக்கூடிய நான்மேறிய ரபகநாயகம பன்சர லொக்குஹாம்துரு அவர்களையும் அவருடன் இருக்கக்கூடிய பொடிஹாம்தர் அவர்களையும் வருக வருக என வரவேற்பதோடு, உண்மையில் அவர் எங்களோட மக்களோட அதிகமாக நல்லிணமாக பழகக்கூடிய ஒருத்தர். අපි හාමුදුරුවෝ ඔබතුමා වෙනුවෙන් මම මේ අපි එදා දවස් අවුරුදු දවසේ හිටපු එක තමයි ඒ කතාව තමයි ඉතින් කියාගෙන යන්නේ. அப்போ அவர் என்னோட பேசி கொண்டிருந்த டைம் எங்களோட மார்க்கத்தை பற்றி அதிகமாக கேட்பார், பேசுவார். அவருக்கு எங்களோட ஜெமியாவுடைய அடிக்கப்பட்ட குரான் அவருக்கு அன்பளிப்பாக நான் செய்திருக்கிறேன். அவர் குரானுக்கு ஒரு பெரிய ஒரு மதிப்பு ஒன்று கொடுத்து, பெரிய ஒரு கண்ணியம் ஒன்றை கொடுத்து, அவர் உண்மையிலே அவரோட பண் செய்த அவர் பெரிய இடத்துல அந்த குரானை வச்சிருக்கிறார். அவரை நான் வர வச்சிருந்தேன். அவர் முக்கியமான ஒரு இடத்துக்கு போயிட்டு கடைசி கட்டத்தில் சரி நம்ம வந்து சேரணும் வந்து இருக்கிறாரு. அதனால முதலாவதாக எங்களுடைய பிரைஸ் ஒன்றை வழங்கி வைப்பதற்காக வேண்டி எமது குர்ஆன் மத்ரஸாவுடைய மாணவி ஹம்னா அவர்களை அழைக்கின்றேன். இந்த பிரைஸை வழங்கி வைப்பதற்காக வேண்டி ரபகநாயக අපේ ලෝක හාමුදුරුවෝ අපේ ලොකු හාමුදුරුවන්ට බොහොම ස්තුතියි. அடுத்த நிகழ்வாக அதே ரபகநாயக்ககம பன்சலையில் கடமை செய்யக்கூடிய பொடிஹாம்த அவர்களை அழைக்கின்றோம். அவர் பொடிஹாம்தர் බොහොම ස්තුතියි.
நன்றிகள். இனி அடுத்த அடுத்த அம்சத்துக்குள் உங்களை அன்போடு அழைத்துச் செல்ல இருக்கிறோம். அடுத்து மாணவர்களுக்கான பரிசில்கள் வழங்கி கௌரவிக்கப்பட இருக்கின்றது. இந்த பரிசில்களை வழங்கி கௌரவிக்க நம் அன்போடு அழைக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய கௌரவத்துக்குரிய அஷேக் இன்ஷாத் மிஸ்பாஹி அவர்களை முதலில் அன்போடு மேடை அழைக்கின்றோம். மாணவர்களுக்கான பரிசில்களை வழங்கி கௌரவிப்பதற்காக வேண்டி அவரிடமிருந்து பரிசினை பெற்றுக்கொள்ளும் மாணவி எஸ்.எஃப். ஜெயினபை அன்போடு மேடை அழைக்கின்றோம். பரிசினை வழங்கி கௌரவித்த இன்ஷாத் மௌலவி அவர்களுக்கு நன்றிகள். அடுத்து பரிசினை வழங்கி கௌரவிக்க நாம் அன்போடு அழைக்கிறோம். எங்களுடைய டவுன் பள்ளியிலே முஅஸ்ஸினாக கடமையை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதரன் தஸ்தகீரை அன்போடு மேடை அழைக்கின்றோம். அவரிடமிருந்து பரிசினை பெற்றுக்கொள்ள மாணவி ஐயா ஃபாத்திமாவை அன்போடு மேடை அழைக்கின்றோம். மாணவி ஐயா ஃபாத்திமாவை அன்போடு மேடை அழைக்கின்றோம்.
அடுத்த பரிசினை வழங்கி கௌரவிக்க எங்களுடைய பிரதேசத்தை சேர்ந்த கௌரவத்துக்குரிய சகோதரர் அப்துல் ஜப்பாரை அன்போடு மேடை கலைக்கின்றோம். மாணவி மசீஹாவை அன்போடு மேடை கலைக்கின்றோம் பரிசினை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி. அடுத்த பரிசினை வழங்கி கௌரவிக்க நாம் அன்போடு அழைக்கின்றோம் சகோதரன் அடுமையை அன்போடு மேடை கலைக்கின்றோம். அடுத்த பரிசினை வழங்கி கௌரவிப்பதற்காக வேண்டி அவரிடமிருந்து பரிசினை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி மாணவி ஹிஜாசாவை அன்போடு மேடை கலைக்கின்றோம். அடுத்த பரிசினை வழங்கி கௌரவிக்க சகோதரன் ரஹீமை அன்போடு மேடை கலைக்கின்றோம். மாணவி ருஸ்தாவை அன்போடு மேடை கலைக்கின்றோம். அடுத்த பரிசினை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி மாணவி ருஸ்தாவை அன்போடு மேடை கலைக்கின்றோம். அடுத்த பரிசினை வழங்கி கௌரவிப்பதற்காக வேண்டி கௌரவத்துக்குரிய ஜவாத் மௌலவியை அன்போடு மேடை கலைக்கின்றோம். அடுத்த பரிசினை வழங்கி கௌரவிப்பதற்காக வேண்டி அவரிடமிருந்து பரிசினை பெற்றுக் கொள்வதற்கு மாணவி சுமையாவை அன்போடு மேடை கலைக்கின்றோம். வழங்கி கௌரவிப்பதற்காக வேண்டி ஜாகமையை சேர்ந்த சகோதரன் ஷிஃபானை அன்போடு மேடை கலைக்கின்றோம். பரிசினை பெற்றுக்கொள்ள மாணவி ரீமாவை அன்போடு மேடை கலைக்கின்றோம். அடுத்த பரிசினை வழங்கி கௌரவிக்க சகோதரன் ஹசான் கானை அன்போடு மேடை கலைக்கின்றோம். அவரிடமிருந்து பரிசினை பெற்றுக்கொள்ள மாணவி அஸ்காவை அன்போடு மேடை கலைக்கின்றோம். சகோதரன் ரிஸ்வானை அன்போடு மேடை கலைக்கின்றோம். அடுத்த பரிசினை வழங்கி கௌரவிப்பதற்காக வேண்டி அவரிடமிருந்து பரிசினை பெற்றுக்கொள்ள மாணவி ரஹ்னாவை அன்போடு மேடை கலைக்கின்றோம். அடுத்து சகோதரன் ரிஸ்வானை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்த நினைவு சின்னத்தை வழங்கி பரிசினை வழங்கி கௌரவிப்பதற்காக வேண்டி மாணவி நிஷ்மாவை அன்போடு மேடை கலைக்கின்றோம். அடுத்த பரிசினை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி அழைக்கின்றோம். மாணவி ஆயிஷாவை அன்போடு மேடை கலைக்கின்றோம். அடுத்த பரிசினை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி அடுத்த நினைவு பரிசினை வழங்கி கௌரவிக்க சுலைமான் மௌலவியை அன்போடு மேடை கலைக்கின்றோம். கௌரவத்துக்குரிய சுலைமான் மௌலவி அன்போடு அழைக்கின்றோம். மாணவன் லுக்மானை அன்போடு மேடை கலைக்கின்றோம். அடுத்த பரிசினை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி மாணவன் லுக்மானை அன்போடு மேடை கலைக்கின்றோம். அடுத்த நினைவு பரிசினை வழங்கி கௌரவிக்க சகோதரன் ஹிமாசை அன்போடு மேடை கலைக்கின்றோம். சகோதரன் ஹிமாசை அன்போடு மேடை கலைக்கின்றோம்.
மாணவி அஸ்மாவை அன்போடு அழைக்கணும் அந்த பரிசினை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி. சகோதரன் ரிஃபாஸை அன்போடு அழைக்கணும் அடுத்த பரிசினை வழங்கி கௌரவிப்பதற்காக வேண்டி. அவரிடமிருந்து பரிசினை பெறுகிறார் மாணவி அஸ்மா. அடுத்து சகோதரன் அஸ்மியை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்த பரிசினை வழங்கி கௌரவிப்பதற்காக வேண்டி சகோதரன் அஸ்மியை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மாணவன் ஆத்திஃபை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மாணவன் ஆத்திஃபை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
හසන්
அடுத்து கௌரவத்துக்குரிய ஹசன் மௌலவியை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்த பரிசினை வழங்கி கௌரவிப்பதற்காக வேண்டி அவரிடமிருந்து பரிசினை பெற்றுக்கொள்ள மாணவி கதீஜாவை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
ෆහද්
அடுத்த பரிசினை வழங்கி கௌரவிக்க சகோதரன் ஃபஹுத்தை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மாணவி நாதியாவை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம் பரிசினை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி. மாணவி நாதியா.
සහෝදර රසීල්
சகோதரன் ரசீலை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்த சான்றிதழை வழங்கி கௌரவிப்பதற்காக வேண்டி அவரிடமிருந்து பரிசினை பெற்றுக்கொள்ள மாணவி மின்ஹாவை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்த பரிசினை வழங்கி கௌரவிக்க அசீம் மௌலவியை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
අයිමන්
அசீம் மௌலவியை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அவரிடமிருந்து பரிசினை பெற்றுக்கொள்ள
අයිමන්
ஐமன் ஜாஹாவை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். ரிம்ஷாதை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். பரிசினை வழங்கி கௌரவிக்க சகோதரன் ரிம்ஷாதை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
ඉන්ෂාද්
சகோதரன் ரிம்ஷாத் அவரிடமிருந்து பரிசினை பெற்றுக்கொள்ள சகோதரன் நாஷிஃபை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
රනීස්
அடுத்த சகோதரன் ரனீஸை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். சகோதரன் ரனீஸை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
මාෂා
அவரிடமிருந்து பரிசினை பெற்றுக்கொள்ள மாணவி மாஷாவை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். ரனீஸ் மௌலவியை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். ரனீஸ் மௌலவியை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அவரிடமிருந்து பரிசினை பெற்றுக்கொள்ள மாணவன் அயாதை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மாணவன் அயாத்.
සහෝදර බදුරුදීන්
அடுத்த பரிசினை வழங்கி கௌரவிக்க சகோதரன் பதுர்தீன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். சகோதரன் பதுர்தீனையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அவரிடமிருந்து பரிசினை பெற்றுக்கொள்ள மாணவன் உமரை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
සහෝදර
அடுத்த பரிசினை வழங்கி கௌரவிக்க சகோதரன் ரிம்சானை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். சகோதரன் ரிம்சான்
මුස්ෆික්
அவரிடமிருந்து பரிசினை பெற்றுக்கொள்ள மாணவன் நுஸ்ரிக்கை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மாணவன் நுஸ்ரிக். ரஸ்மியை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன். அவரிடமிருந்து பரிசினை பெற்றுக்கொள்ள மாணவன் அன்பாஸை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன்.
ரிசான்
அடுத்த பரிசினை வழங்கி கௌரவிக்க கௌரவத்துக்குரிய ரிசான் மௌலவியை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அவரிடமிருந்து பரிசினை பெற்றுக்கொள்ள மாணவி ஷைமாவை அன்போடு அழைக்கின்றோம். மாணவி ஷைமா. அடுத்த பரிசினை வழங்கி கௌரவிக்க கௌரவத்துக்குரிய ஃபசால் மௌலவியை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அவரிடமிருந்து பரிசினை பெற்றுக்கொள்ள ஃபாஸை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மாணவன் ஃபாஸை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்த பரிசினை வழங்கி கௌரவிக்க இஃபாத் மௌலவியை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
சாஜித்
அவரிடமிருந்து பரிசினை பெற்றுக்கொள்ள மாணவன் ஷாதிரை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். பரிசினை வழங்கி கௌரவிக்க சகோதரன் அசீமை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். சகோதரன் அசீம். அடுத்த பரிசினை வழங்கி கௌரவிக்க
ரிஷாக் மௌலவி.
ரிஷாப் மௌலவி அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அவரிடமிருந்து பரிசினை பெற்றுக்கொள்ள மாணவன் சாஜித்தை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மாணவன் சாஜித்.
சுலைமா மௌலவி மெதுவாக இறக்குங்க வாரேன். அப்துல் ரஹ்மான் அப்துல்லா மௌலவி.
அடுத்து அப்துல்லா மௌலவியை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்த பரிசினை வழங்கி கௌரவிப்பதற்காக வேண்டி அவரிடமிருந்து பரிசினை பெற்றுக்கொள்ள மாணவன் ஹசனை அன்போடு அழைக்கின்றோம். மாணவன் ஹசன்.
முஸ்கி மௌலவி.
அடுத்து நுஸ்தி மௌலவியை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்த பரிசினை வழங்கி கௌரவிப்பதற்காக வேண்டி
யார் பேரை சொல்லுங்களேன்? ஹசன்.
ஹசனை அன்போடு அழைக்கின்றோம். மாணவன் ஹசனை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்து மாணவன் இமாஸை அன்போடு அழைக்கின்றோம்.
ரிமாஸ்
மாணவன் ரிமாஸை அன்போடு அழைக்கின்றோம்.
முசாஹிர்
முசாஹிரையும் அன்போடு அழைக்கின்றோம். மாணவன் முசாஹிர் முசாஹிர்.
முசாஹிர் முசாஹிர். அடுத்து மௌலவி தன்சிம் மௌலவி.
அடுத்து தன்சீம் மௌலவியை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மாணவன் அயாஸை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மாணவன் அயாஸ்.
அடுத்தது பல இஜாஸ் ஹாஃபிஸ்ட நண்பர்கள் மூலமாக
அடுத்தும் ஒரு நினைவு சின்னம் வழங்கி கௌரவிக்கப்பட இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இந்த பிரதேசத்திலிருந்து முதல் தடவையாக ஹாஃபிலாக உருவாகிய கௌரவத்துக்குரிய சகோதரன் ஹிஜாஸ் அவர்களுக்கு ஒரு நினைவு சின்னம் அவருடைய ஊரில் இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலம் வழங்கி கௌரவிக்கப்பட இருக்கின்றது. எனவே அந்த நினைவு சின்னத்தை வழங்கி கௌரவிக்க சகோதரன் அம்மாரை அன்போடு அழைக்கின்றோம். அவரிடமிருந்து நினைவு சின்னத்தை பெற்றுக்கொள்ள சகோதரன் அல் ஹாஃபில் ஹிஜாஸை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
ஒரு நிமிஷம்.
சரி, இதுவரை நினைவு சின்னங்கள், சான்றிதழ்கள், நன்கொடைகள், பரிசல்கள் எல்லாம் வழங்கி கௌரவிக்கப்பட்டன. உங்களுக்குள் நன்கொடைகளை வழங்கிக் கொள்ளுங்கள், பரஸ்பர அன்பு வளரும் என இஸ்லாம் சொல்கிறது. இந்த பிரதேசத்தை சேர்ந்த சகோதரன் இம்ரானை அன்போடு நாங்கள் மேடை கலைக்கின்றோம் அந்த பணப்பரிசினை வழங்கி கௌரவிப்பதற்காக வேண்டி. எனவே அங்கிருந்து வருகை தந்த சகோதரர்களான அஸ்ஹர் ஹாஃபீஸ், அதே போன்று நசீர் ஹாஃபீஸ் ஆகிய இருவரையும் நாங்கள் அன்போடு மேடைக்கு இப்பொழுது அழைக்கின்றோம். அவர்களுக்கான ஒரு தொகை பணம் இப்பொழுது இந்த மேடையில் வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது. ஜஸாக்குமுல்லாஹு கைர். அல்லாஹ் மேலும் மேலும் பரக்கத் செய்ய வேண்டும் என்று எல்லோருமாக சேர்ந்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இனி நாம் எங்களது நிகழ்வுகளின் அடுத்தடுத்த கட்டங்களுக்குள் உங்களை அன்போடு அழைத்து செல்ல இருக்கின்றோம். இன்றைய நாள் இந்த பிரதேசத்திலே ஒரு பொன்னான நாள். உண்மையிலே என்னுடைய வாழ்க்கையில் முதல் தடவையாக இந்த ஊருக்கு வந்திருக்கிறேன். எங்களுடைய மாகாணத்திலிருந்தும் எங்களுடைய மாவட்டத்திலிருந்தும் முதல் தடவையாக இந்த ஊருக்கு வந்திருக்கின்றேன். எனவே என்னை இந்த ஊருக்கு அழைப்பு விடுத்து நான் இன்று நேசிக்கக்கூடிய கௌரவத்துக்குரிய அரூஸ் மௌலவி அவர்களுக்கும் இந்த பள்ளிவாசலுடைய நிர்வாக குழுவின் தலைவர், செயலாளர், உப தலைவர் உட்பட நிர்வாக குழு உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் வருகை தந்து உங்கள் அனைவருக்கும் நான் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்து நன்றி உரை இடம்பெற இருக்கிறது. அதற்கு முதல் நான் விடை பெற்றுக் கொள்கின்றேன். தொடர்ந்து நன்றி உரை இடம்பெற இருக்கிறது. அரூஸ் மௌலவி நன்றி உரை வழங்க இருக்கின்றார். சந்திப்புகள் சந்தர்ப்பவசமானவை. மற்றும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். அதுவரையில் நல்லதை சிந்திப்போம். வானொலி வழி என் குரல் வழி உங்கள் வீட்டு வராந்தை வரை வந்து சந்திக்கும். அதுவரையில் நல்லதை சிந்திக்கும் உங்கள் நண்பர் Safras Aboobakker விடை பெற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லா அம்மா பாத்.
மேலான அன்புக்குரிய மதிப்புக்குரிய மின்ஹாஜியா அரபு கலாசாலையில் இருக்கக்கூடிய இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய ஹாஃபில்கள், மூத்த ஆலிம்கள் அனைவர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய மதரசா மாணவர்களுக்கும் சக இன்னும் என்னை சூழால் இருக்கக்கூடிய உலமாக்களுக்கும் மற்றும் எமது நிர்வாகிகளுக்கும் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் ஒருவருக்கு ஏதாவது ஒரு உபகாரம் செய்தால் அவர்களுக்கு நன்றி செலுத்த வேண்டியது ஒரு கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் உண்மையிலேயே இந்த சந்தர்ப்பத்தை அழகான முறையில், சிறப்பான முறையிலும் சீரான முறையிலும் நடத்தி முடிப்பதற்கு துணை நின்ற அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ் சும்ம அல்ஹம்துலில்லாஹ் சும்ம அல்ஹம்துலில்லாஹ், லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ். இரண்டாவதாக, எமது இந்த நிகழ்வு நல்லபடியாக நடக்க வேண்டும், எந்த பிரச்சனையும் நடந்துடக்கூடாது, எந்த குறைபாடும் நடந்துடக்கூடாது என்பதற்காக வேண்டி எமது குர்ஆன் மதரசா மாணவ மாணவிகளது மதரசா வாட்ஸ்அப் குரூப்ல நான் ஒரு மெசேஜ் போட்டிருந்தேன். உங்களால் முடிஞ்சென்று சொன்னா இன்ஷா அல்லாஹ் நீங்க நோன்பு பிடிச்சி துஆ செய்யுங்க, அந்த நோன்பு அல்லாஹ் கபூல் செய்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். நான் கேள்விப்பட்டேன், அன்றைய நாள் எங்களோட குர்ஆன் மதரசாக்கு சில இனிப்பு பண்டங்கள் வந்துச்சு பிள்ளைகளுக்கு கொடுக்க. அதுல முதலாம் தரத்துல படிக்கக்கூடிய ஒரு பிள்ளைக்கு இனிப்பு பண்டம் வந்துச்சு, அதை கொடுத்தேன். அப்ப நான் கொடுக்கல, பிள்ளையோட வச்சு கொடுத்தேன். அந்த புள்ள எடுக்கல, நோம்புண்டு. நான் எதிர்பார்க்கல, நம்பல. நான் பிறகு அந்த டைம்ல நான் நோம்பு திறக்கிறதுக்கு நான் ரெடியாகி கொண்டிருக்கிறேன். அந்த பிள்ளையோட வாப்ப எடுத்துட்டு போறார் சாமான். அப்ப பார்த்தா உண்மையிலே அந்த புள்ள நோம்பு பிடிச்சிக்குது. 1ஆம் ஆண்டு ஸ்கூல்ல. அந்த நாள் ஸ்கூலுக்கு அந்த புள்ள போயிட்டு நோம்போட அல்லாஹ் அந்த நோம்பை கபூல் செஞ்சான். எங்களோட இந்த நிகழ்ச்சியும் அல்லாஹ் கபூல் செஞ்சான். முதலாவது அந்த பிள்ளைக்கு நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்றேன். ரெண்டாவது, அதே மாதிரி இன்னும் சில பெயர் பெற்றார்கள். அந்த மாணவிதான் சிஃபான் நானாவுடைய மகள் மின்ஹா ஜைனப். அடுத்தது அதே மாதிரி இன்னும் சில பிள்ளைகள்கிட்ட நான் விசாரித்தேன். சில பெற்றார்கள், சில தாய்மார்கள் எங்களோட இந்த நிகழ்ச்சி நல்லபடியாக நடந்து முடியணும் என்றதுக்காக வேண்டி நோன்பு பிடிச்சி துஆ செய்த அனைத்து பெற்றார்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த கட்டமாக இந்த நிகழ்ச்சி சரியான முறையில் நடந்து முடியணும் என்றதுக்காக வேண்டி இந்த இடத்துக்கு உரிமையாளராக இருக்கக்கூடிய ரஸ்மினான இடத்துல நான் ஒரு ஆலோசனை, ஒரு மசூரா கேட்டேன். இதை வச்சு வெளியால வச்சு கொண்டா செலவு கூட கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 8 நாளா அவங்களோட வேலை பருவுகள் அனைத்தையும் நிப்பாட்டி விட்டு, அவங்க வேலை செய்யக்கூடிய அனைத்து பாஸ்மார்களையும் நிப்பாட்டிட்டு இந்த இடத்தை முழுமையாக எங்களுக்கு தந்த ரஸ்மினான் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக இந்த நிகழ்வு சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் மதரசாவுடைய உஸ்தாத் ஃபிரதோஸ் ஹசரத் அவர்கள் இந்த இடத்தில் இல்லாட்டியும் நான் அவர்கிட்ட ஒரு மசூரா முன் வச்சேன். ஹசரத், இந்த ஊருக்கு ஒரு புதிய ஹாஃபில் வரப்போறாரு, உங்களோட மதரசாவில் இருக்கக்கூடிய 160 பிள்ளைகளையும் எடுத்து வாரதுதான் என் ஆசை. ஆனா சந்தர்ப்பம் அப்படி அமைதில்லை, குறைஞ்சது ஒரு 60 பிள்ளையாவது எடுத்துட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் மற்ற பிள்ளைகள்கிட்ட நீங்க இந்த விஷயத்தை எத்தி வைங்க. ஏன்னா நாங்கள் அந்த மதரசாவில் ஓது நின்றதால அந்த பிள்ளைகளுக்கு உண்மையிலே கவலைகள் இருந்திருக்கலாம், இருக்கும், இருக்காம இருக்காது. அதனால அந்த மதரசா பிள்ளைகளை அனுப்பி வச்ச இந்த இடத்துல இல்லாட்டியும் அஷேக் ஃபிர்தோஸ் முதீர் ஹசரத் அவர்களுக்கும் நன்றிகள். மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய, குறிப்பாக நான் கேள்விப்பட்டேன் எமது இந்த ஊருக்கு வந்திருக்கக்கூடிய அல் ஹாஃபில் இஜாஸ் அகமது ஹசரத் அவர் ஹாஃபிஸ் அவர்களுக்கு காயிதாலிருந்து அதிகமான காலங்களை ஏனைய உஸ்தாத்மார்களும் தான், குறிப்பாக இஸ்ஸதீன் ஹாஃபிஸ் அவர்கள் நீண்ட ஒரு செலவை செலவழித்திருக்கிறாரு. முந்த நாள் நாங்கள் மதரசாக்கு போனோம். அன்றைய தினம் உண்மையிலேயே ஆனந்த கண்ணீர் வடித்தேன். நான் நினைச்சு கொண்டு நின்றா, ஒரு டாக்டர் படிச்சிருக்கக்கூடியவர் கடைசி கட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் கைவிட்ட நேரத்துல அவரை ஆபரேஷன் பண்ணி அவரை எப்படி அவரை பொழைக்க வச்சிட்டாருண்டா அந்த டாக்டருக்கு எப்படி சந்தோஷம் வைக்குமோ அதை விட நான் சந்தோஷப்பட்டேன். அல்லாஹ்வோட உதவியால முதலாவது அல்லாஹ், ரெண்டாவது நான் எடுத்த முயற்சி வீணாகல்ல. நான் நினைக்கிறேன் என்னிடத்துல ஓதின பிள்ளைகள்ல ஆண் பிள்ளைகள்ல முதலாவது ஹாஃபிஸ் இஜாஸ் ஹாஃபிஸ் தான். இன்னும் ஒரு ஹாஃபிஸா இருக்கிறாங்க கெக்கிராவ பிரதேசத்துல. இன்னும் ஒரு சில தினத்துல இன்ஷா அல்லாஹ் அவங்களும் முஅல்லிமாவாக மாற போறாங்க. மதரசா மாணவர்களுக்கு நான் ஒன்றை சொல்றேன், நாங்கெல்லாம் படிச்சிருக்கிறோம், அல்லாஹ்வோட குர்ஆனை சுமந்து இருக்கிறோம். அதுக்கு எதிராக அதுக்கு தடையாக எதுவும் கிடையாது. நாங்க எப்பயும் நாங்க படிச்ச கல்வியை நாங்க இதை விரிவுபடுத்தணும். வாழையடி வாழையாக பிள்ளைகளுக்கு நாங்க இதை ஆசை ஆர்வத்தை உண்டாக்கணும். இந்த முயற்சியை செய்யறது நீங்களும் வெளியில போனதுக்கு பின்னால இதை விட நீங்களும் திறமையான முயற்சிகளை வெளிப்படுத்தி ஆலிம்களை உலமாக்களை உருவாக்குறதுக்கு உங்களோட பங்களிப்பு கட்டாயம் தேவை. இது உங்களுக்கு நான் ஒரு வசியத்தாக நான் சொல்லுகின்றேன்.
ரெண்டாவது, எங்களோட இந்த நிகழ்ச்சிக்காக வேண்டி அதிகமானவங்க பணத்தால பொருளால எதிர்பார்க்காத அளவுக்கு மாஷா அல்லாஹ் அதிகமானவங்க எங்களுக்கு கூப்பிட்டு கூட எங்களுக்கு பணத்தால பொருளால எல்லாம் உதவி செஞ்சாங்க. பெயர்களை சொல்லிக் கொண்டிருந்த நேரம் போயிட்டு கொண்டே இருக்கும். அவர்கள் அனைவர்களுக்கும் நன்றிகள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். குறிப்பாக அன்பாஸ் நானா மூலமாக கொலனி பிரதேசத்தை சேர்ந்த அன்பாஸ் நானா மூலமாகவும் ஒரு எமக்கு பிரைஸுக்கான ஒரு பெரிய ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டுச்சு. அவருக்கும் எங்களோட நன்றிகள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். மற்றும் எமது குர்ஆன் மத்ரஸா மாணவ மாணவிகளது பெற்றார்கள் பெண்கள், குறிப்பாக நான் நேற்றைய தினத்துல பார்த்தேன், அதிகமான பெண்கள் வந்து காலையோடையே வந்து வேலைகளை செஞ்சு தந்தாங்க. அவர்களுக்கும் ஜஸாக்குமுல்லாஹு ஹைர் நன்றிகள். மற்றும் எமது நிர்வாகத்துல குறிப்பாக நான் இதை ஆரம்பத்துல சொல்லியிருக்கணும். இப்ப இந்த இடத்துல இருந்தது என்ன பெரிய ஒரு கனவு. இந்த கனவு அப்படியே நிர்வாகத்தை கூப்பிட்டு நான் சொன்னேன், நான் எனக்கு மசூரா வச்சிருக்கிறேன், இதை நான் உங்கள்கிட்ட முன்வைக்க போறேன். இதை முன்வைச்சதுக்கு பின்னால நீங்க கபூல் செஞ்சா நான் இதை செய்வேன். இது அப்படி இந்த இடத்துல நடந்த நிகழ்வு அப்படியே அவங்கள்ட்ட சொன்னேன். எந்த தடையும் இல்லாம முழுமையான ஒத்துழைப்பு தந்த சகல நிர்வாகிகளுக்கும் நன்றிகள், வாழ்த்துக்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். இன்னும் யார்ட பேரெல்லாம் குறிப்பிடவில்லையோ, அதிகமான வாலிபர்கள், வெளியால் இருக்கக்கூடிய சகோதரர்கள், இன்னும் ஏராளமானவங்க பேர் சொல்லிக் கொண்டிருக்கதான் ஆசை, ஆனா சொல்லிக் கொள்ளையாத நிலைமை, டைம் போயிட்டு கொண்டிருக்குது. உலமாக்கல்ல பகுதியால ஹசன் மௌலவி, குறிப்பாக ஆதில் நூரி ஹசரத் அவர்கள் அதிகமான அந்த கொடுக்கப்பட்ட அவார்டுடைய விஷயங்களுக்கு முழுமையான நேரத்தை கொடுத்தாரு. அவர்களுக்கும் எங்கட நன்றிகள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். ரபகநாயகவ பன்சரிலிருந்து வந்திருக்கக்கூடிய லொக்கு ஹாம்துரு, பொடி ஹாம்துரு ரெண்டு பேர்களுக்கும் வாழ்த்துக்கள். மோமை ஸ்தூதி. மற்றும் இன்னும் யார் யாரெல்லாம் பெயர்களை குறிப்பிடப்படலையோ அவர்கள் அனைவர்களுக்கும் நன்றிகள், வாழ்த்துக்கள். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். இறுதியாக இந்த மதரசாவை தொடர்ந்து எடுத்துட்டு போறதுக்கு இன்னும் விரிவுபடுத்தணும் என்ற ஆசை எனக்கு இன்னும் இருக்குது. இதை இன்னும் மேலிடத்துக்கு கொண்டு போகணும்னு ஆசை இருக்குது. முழுமையான ஒத்துழைப்பு ஊர் மக்கள், நிர்வாகிகள், பெற்றார்கள், பிள்ளைகள் அனைவர்களோட ஒத்துழைப்பும் கிடைச்சா முதலாவது ரப்பு, ரெண்டாவது இன்ஷா அல்லாஹ் என்னால முடிஞ்ச என் சக்திக்கு ஏற்றவாறு இன்ஷா அல்லாஹ் இன்னும் முன்னு கொண்டு போறதுக்கான முயற்சிகள் இன்ஷா அல்லாஹ் எடுப்பேன். துணையாக நீங்களும் இருப்பீங்கன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் வெற்றியாக இருக்கும். அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் கபூல் செய்வானாக. வ ஆகிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்த யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா. வ அஃபனா யா கரீம் யா ரஹீம் யா ரப்பி யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சய்யிதினா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லம். اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين يا أرحم الراحمين. யா அல்லா ரப்பி ரஹ்மானே, கிருபையாளனே, சங்கையானவனே, எங்கள் எல்லா பாவங்களையும் மன்னித்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த இடத்துல வந்திருக்கக்கூடிய உலமாக்கள் இருக்கிறாங்க யா அல்லாஹ், குர்ஆனை சுமந்த ஹாஃபில்கள் இருக்கிறாங்க யா அல்லாஹ், தாய் தந்தைகளை பிரிஞ்சு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க யா அல்லாஹ். அனைவர்களும் நாங்கள் ஒன்று சேர்ந்து கேட்கிறோம் யா அல்லாஹ், எங்களை இந்த விழாவை நீ கபூல் செய்திரு யா அல்லாஹ். இதில் அதிகமான தர்பியத்துறை விஷயங்கள் பிள்ளைகள் மூலமாக ஞாபகம் ஊட்டப்பட்டது யா அல்லாஹ். அந்த அனைத்து விடயங்களையும் எங்களோட வாழ்க்கையில் எடுத்து நடக்கிறதுக்கு நீ உதவியாக இருந்துரு ரஹ்மானே யா அல்லாஹ். குறிப்பாக யார் யாரெல்லாம் எங்களோட இந்த விழாவுக்காக வேண்டி உதவியாக ஒத்தாசையாக இருந்தாங்களோ யா அல்லாஹ், அனைவர்களுக்கும் நீ கிருபை செய்து ரஹ்மானே. அவர்களுடைய பாவங்களை மன்னித்திரு யா அல்லாஹ். இந்த இடத்தை யார் தந்தாங்களோ யா அல்லாஹ், அவர்களுடைய கஷ்டம் துன்பங்களை லேசாக்கி கொடுத்துரு ரஹ்மானே. இன்னும் யார் யாரெல்லாம் செயலால பணத்தால உதவிகள் செய்தாங்களோ அனைவர்களோட பாவங்களை மன்னித்திரு யா அல்லாஹ். இந்த இடத்துல வந்திருக்கக்கூடிய அந்த இருவர்களுக்கும் நீ ஹிதாயத்தை கொடுத்துரு யா அல்லாஹ். அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்துரு ரஹ்மானே. அவர்கள் எங்களோட மார்க்கத்துல நுழையக்கூடிய சந்தர்ப்பத்தை கொடுத்துரு யா அல்லாஹ். எங்களோட மார்க்கத்துடைய விளப்பத்தை கொடுத்துரு ரஹ்மானே. நரகத்தை விட்டு பாதுகாத்து ஹிதாயத்துடைய பாக்கியத்தை, ஹிதாயத்துடைய வாசலை நீ அவர்களுக்கு திறந்து கொடுத்துரு ரஹ்மானே யா அல்லாஹ். குறிப்பாக என்னை உருவாக்கின இடத்தா இடப்பாவத்தை மன்னிச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், என்னை கஷ்டப்படுத்தி ஓதுறதுக்காக வேண்டி தியாகம் செஞ்ச அந்த தாயுடைய பாவத்தை மன்னிச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த தாயை யா அல்லாஹ் உயர்தரமான சொர்க்கத்தில் வைத்திரு ரஹ்மானே. யா அல்லாஹ், அந்த கால அல்லாஹ் கால ரசூலுல்லாஹ் என்று ஓதுறதுக்காக வேண்டி பல தியாகங்கள் செய்தாங்க யா அல்லாஹ். அந்த தாய் இந்த கபரறையில வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க யா அல்லாஹ். அந்த தாயை நீ பொருந்திக்கோ ரஹ்மானே யா அல்லாஹ். அந்த தாய்க்காக வேண்டி யா அல்லாஹ் என் சார்பாகவும் என்னுடைய பிள்ளைகள் சார்பாகவும் யா அல்லாஹ் பெற்றார்கள் சார்பாகவும் அவர்களுக்கு யா அல்லாஹ் யா அல்லாஹ் மிகுந்த உயர்தரமான சொர்க்கத்தை கொடுத்து ரஹ்மானே. இந்த துஆவை கபூல் செய்திரு யா அல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ரப்பனா ரப்பி இர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ சல்லம். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.